ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு புத்திசாலி நரி வாழ்ந்து கொண்டிருந்தது. அது எப்போதும் தனியாக சிந்தித்து அமைதியாக தனது வாழ்க்கையை வாழ்ந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய மரத்தின் அடியில் மண்ணை தோண்டிக் கொண்டிருந்த நரிக்கு ஒளிரும் ஒரு பெட்டி கண்ணில் பட்டது. அது ஒரு புதையல். நரியின் கண்கள் மகிழ்ச்சியில் மின்னின. அந்த நேரத்தில் ஒரு கிளி அங்கே வந்தது. நண்பா, ஏன் இவ்வளவு சந்தோஷம்? என்ன ரகசியம்? நரி முதலில் அமைதியாக இருந்தது. ஆனால் சிறிது நேரத்திலேயே உணர்ச்சி வசப்பட்டு அந்த ரகசியத்தை கிளியிடம் சொல்லிவிட்டது. கிளி சொன்னது, நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன். ஆனால் அது அவ்வாறு இருக்கவில்லை. சில நிமிடங்களில் அந்த செய்தி முழு காட்டிலும் பரவியது. ஒரு குரங்கு, ஒரு கரடி, ஒரு ஓநாய் அனைவரும் அந்த இடத்திட்டு ஓடி புதையலை எடுத்துச் சென்றார்கள். நரி திரும்பி வந்தபோது அங்கு வெறும் மண் மட்டும் இருந்தது. அது தலையை குனிந்து நின்றது. அப்போது அருகிலிருந்த ஒரு ஆமை சொன்னது, ரகசியம் என்பது விதை போல. அதை மண்ணில் புதைத்தால் மரமாக வளரும். வாயில் விட்டால் காற்றில் பறந்து போய்விடும். அந்த நாள் முதல் நரி ஒரு பாடம் கற்றுக்கொண்டது. எல்லா விஷயங்களும் எல்லாருக்காக அல்ல. உன்னுடைய ரகசியங்களை பாதுகாத்துக்கொள். அதுவே உன்னை பாதுகாக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அழுத்திடுங்க. Thank you.